Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். எல்லோரும் வந்து எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு தெரியும். முதல்ல வந்து நம்ம வந்து பறிக்கிறது சங்குப்பூ அடுக்காக இருக்குது பாருங்கள். அடுக்காக சங்குப்பூ சு செடி சும்மா தலை தலைன்னு சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. டெய்லியும் பூக்கள் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பூக்கள் கூட பூக்குது. அந்தளவுக்கு பூக்கள் வந்து இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. தினமும் பூக்கள் பறிக்கிறேன் நான். இதில் பறித்து சாம்பிடத்துக்கு வச்சு விட்டுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமந்தி, சின்ன தொட்டியில் இருக்கிற இந்த சாமந்தி பூ ப செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக எல்லா கிளையிலையும் வந்து நம்மளுக்கு வந்து மொட்டு வச்சுருக்குது. ஆனால் இன்னொரு சாமந்தி தாங்க இன்னும் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி மொட்டு வரலை. உரம் கொடுத்தாச்சு, பார்க்கலாம் எப்படின்னு. இது வந்து நான் வந்து உடச்சி விட்டேன். ரொம்ப அப்படியே நடுவில் போய்கிட்டே இருந்தது. உடச்சி விட்டதுனால இப்போ வந்து கிளையில அப்படி அப்படியே நம்மளுக்கு வந்து மொட்டு வச்சுருக்குது. மொட்டுக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கிறாங்க. இதில் இந்த வந்து பிங்க் கலர் சாமந்தி. அப்புறம் வந்து அவரைக்காய், அவரைக்காய் செடியில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து துளிர் நின்றுடுச்சு. நின்று இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் புது துளிர் சூப்பராக வந்திருக்கு. அதுலேயும் மொட்டுக்கள் வருது. அந்த மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா அதுலேயும் நம்மளுக்கு பூச்சி வரத்தான் செய்யுது. பூச்சி மருந்து நான் இன்னும் கொடுக்கவே இல்லை அவரை செடிக்கு. செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவரைக்காய் இல்லை, பூ இல்லை. கொஞ்சம் ஒரு ரெண்டு செடியில் மட்டும் காயும் பூவும் இருக்குது. மிச்சம் எல்லாம் வந்து குச்சியாக நின்றுச்சு. அதில் ஒன்று வந்து துளிர் வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி பதியம் போட்டது சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. தங்கச்சி வேணும்னு கேட்டாங்க. ஸோ தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். திப்பிலி சொல்லவே வேண்டாம், நல்லா பெருசு பெருசாக நல்லா திப்பிலி வந்துக்கிட்டு இருக்குது. எல்லோ கலர் கனகாம்பரம் நிறையா கொ பூத்தாச்சு. பூத்து கொட்டி தான் போகுது, பறிக்கலை நாங்கள். கருவேப்பிலையும் சூப்பராக நிற்கிறாங்க. இந்த ஒயிட் கலர் ரோஸ் என்னன்னு தெரியல, திடீர்னு துளிரே வராமல் அப்படியே நிற்கிது. துளிர் வரலை. இப்போ வந்து உரமும் கொடுத்துருக்குறேன், பார்க்கலாம். இது வந்து கல்கத்தா ரோஸ். இதில் வந்து நம்மளுக்கு பூக்கள் கட் பண்ண உடனேயே மறுபடியும் துளிர் வந்து மொட்டு வந்தாச்சு. மொட்டு அப்படியே இருக்குது. மற்ற கிளைகளில் வந்து அந்தளவுக்கு துளிர் வரலை. ஒரு ரெண்டு மொட்டு வச்சுருக்குது, ஒன்று துளிர் வந்துருக்குது. சாமந்தி சொல்லவே வேணாங்க, சூப்பராக வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த தடவை சாமந்தி பூ எனக்கு எல்லோ கலர் சாமந்தி சூப்பராக நிறைய வந்திருக்கு. இந்த சாமந்தி பாருங்களேன், அந்த கலர் பார்த்திங்கன்னா கடையில் நம்ம வாங்குகிற செ பூவை விட இந்த பூவில் கலர் வந்து டார்க்காக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பூ பறிக்கிறதுக்கே மனசு இல்லை. இன்னும் நிறைய பூத்துதுன்னா நல்லா சூப்பராக அடுக்க நிறையா இருக்கும். பார்த்திங்கன்னா பூத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, பறிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இது அவரை செடி பார்த்திங்கன்னா துளிரே வரலை. அதில் ஒரே ஒரு கிளை மட்டும் வந்திருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா குச்சி மாதிரி ஆகிடுச்சி.
பார்த்திங்கன்னா இப்போ அடியிலேருந்து துளிர் வருது, அடியிலேருந்து துளிர் வருது. மற்ற இடத்துல துளிர் இல்லை எப்படின்னு தெரியலேன்னு பார்த்தா, ஆனால் அடியிலேருந்து துளிர் வருது. இன்னொரு அவரை செடியில் பார்த்திங்கன்னா காய் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அந்த காயில் ஃபுல் அண்ட் ஃபுல் பூச்சி தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பூச்சிக்கு மருந்து நான் அடித்தே ஆகணும். டைமிங் கிடைக்கிறதில்ல, ரெடி பண்ணணும். புதினா ஒரு ரெண்டு கிழை மட்டும் நல்லா துளுத்துதுங்க. அந்த புதினா பாருங்களேன், எவ்வளோ பெருசு பெருசாக எதில் எடுத்துக்கிட்டு சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. நம்ம அண்ணாச்சி பழம் செடி சூப்பராக நல்லா வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் துளிர் தெரியல, ஆனால் நடுவில் வந்திருக்கா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல, அப்படியே நிற்கிது. தக்காளி நிறைய முளைச்சிருக்குதுங்க. இந்த மல்லி அடுக்கு மல்லி செடிக்குள்ளே தக்காளி வந்து நிறையா முளைச்சிருக்கு. எடுத்து வைக்க பாட் வேணும். அப்புறம் மல்லி எல்லாமே கட் பண்ணி விட்டேன். கொஞ்சம் முனை தெரியுது ஒரே ஒரு கிளையில மட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சோளம், நம்ம தோட்டத்தில் ஸ்பெஷல் என்னென்னா இப்போ வந்து இந்த சோளந்தாங்க. சின்ன சின்ன செடியிலேயே எவ்வளோ அழகாக வந்து சோளம் வந்திருக்குது. ஆனால் நான் வந்து போன தடவை வச்சுருந்தப்போ முன்னாடி நல்லா பெருசாக வந்தது அந்த செடி. அதுலேயே பார்த்திங்கன்னா குட்டியாக தான் வந்தது சோளம். இது இவ்வளோ சின்னதுலேயே நம்மளுக்கு வந்து சோளம் வச்சுருக்கு, எப்படின்னு தெரியல எப்படி வருதுன்ட்டு வச்சுருக்குது. ஸோ பார்ப்போம், விளைஞ்ச பிறகு தான் தெரியும். சேப்பங்கிழங்கு இது வந்து எதிலே வரல, அந்த ஒரு எதிலே நிற்கிது. ஸோ அதில் வந்து கிழங்கு எடுக்க வேண்டிய நாள் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நல்லா துளிர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கொஞ்ச நாளாகும், அதில் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் கிழங்கு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருக்கும். இருவாச்சி மல்லியும் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். நிறைய துளிர் இதில் வந்து தெரியுது. என்ன பார்த்திங்கன்னா அது பாருங்க, லைட் லைட்டாக முனை, லைட் லைட்டாக முனை எல்லா இடத்துலையும் முனை முனையாக வந்து வந்திருக்குது. அப்புறம் இந்த சாமந்தி தான் நம்மளுக்கு வந்து பூக்களே வரலை. பார்த்திங்கன்னா இந்த சாமந்தியில் பிங்க் கலர் ஒன்று வச்சு நாலு மொட்டு வச்சு பூத்துது. அதுக்கடுத்து ரெண்டு வச்சுருக்குது. அப்படியே பார்த்தோம்னா இவ்வளோ துளிர் இருக்குது. கிளைகள் ஃபுல்லாக நம்மளுக்கு அது மாதிரி வச்சதுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு கிளையில் மறுபடியும் ஒரு ஒரு கிளையில் இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கணும், இன்னும் பார்ப்போம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.